வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் பாப்பான் அம்பேத்கர், உச்சிக்குடுமி அம்பேத்கர், பூணூல் போட்ட அம்பேத்கர் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் பாராளுமன்றத்தில் அமித்ஷாவுக்கு எதிராக கலவரம் செய்திருக்கிறார்கள். என்ன காரணத்துக்காக அப்படின்னா, எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமித்ஷா வந்து ரொம்ப சலிச்சு போய் பேசியிருக்கார். அமித்ஷா வெளிப்படையாக பேசுனதுக்காக உண்மையிலேயே நான் அமித்ஷாவை பாராட்டுறேன். ஏன்னா எங்கள் எல்லாரோட மனசுலையும் அந்த கேள்விக்குறி இருக்குது, எங்களுக்குள்ளேயும் அந்த வெறுப்புணர்வு இருக்குது. எதுக்கெடுத்தாலும் புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லிட்டு இந்த VCK Thirumavalavan பண்ணுறதுல எங்கள் யாருக்குமே நான் கும்பிடுற சிவபெருமான் மீது ஆணையாக சத்தியமாக அம்பேத்கரை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்ன காரணத்துக்காகனா, இந்த VCK திருமாவளவனாலேயே எனக்கு அம்பேத்கரை சுத்தமாக பிடிக்காமல் போயிடுச்சு. என்ன மாதிரியே பல பேருக்கு அம்பேத்கரை பிடிக்கலை. அதன் பொருட்டு தான், அந்த வெறுப்பின் காரணமாகத்தான் அமித்ஷா இன்று மிகவும் தைரியமாக, உண்மையிலே இந்த இடத்துல எனக்கு வந்து அமித்ஷாவுக்கு கிளாப் பண்ண போல தோணுதுங்க. மிகவும் தைரியமாக வெளிப்படையாக எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கராயா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சலிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். சபாஸ் அமித்ஷா. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். VCK Thirumavalavan அவர்களே, வார்த்தைக்கு வார்த்தை ஒரு நாளைக்கு 1000 தடவை புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படின்னு நீங்களும் உங்கள் வன்னி அரசும் ஏதோ மந்திரம் ஓதுற மாதிரி ஸ்ரீராமஜெயம் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களே, அந்த அம்பேத்கர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த அம்பேத்கர் ஒரு உச்சி குடுமி வைத்த பார்ப்பான், ஒரு பூணூல் போட்ட பார்ப்பான். ஆமாங்க, முடிஞ்சால் என் மேலே வழக்கு போட்டு என்னைய சிறையில் தள்ளுங்க. நான் வந்து அந்த இடத்துல ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். சொன்னாலும் சொல்லாட்டிலும் நீங்கள் தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுற அம்பேத்கர் அப்படின்ற பேர் யாரோடது அப்படின்னா, பீமாராவ் ராம்ஜி என்கிற மாணவனுக்கு ஆசிரியராக இருந்த ஒரு அந்தணரோட பேர், ஒரு பிராமணரோட பேர், ஒரு பாப்பானோட பேர். ஆமாங்க, உண்மையான சட்டமேதை அம்பேத்கரோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பீமாராவ் ராம்ஜி, BR Ambedkar.
இந்த VCK என்ன பண்ணுறாங்க? யார்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன், வன்னியரசு, செல்வ பெருந்தகை, இவங்களாம் என்ன பண்ணுறாங்க? வார்த்தைக்கு வார்த்தை புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறதுல பீமாராவ் அம்பேத்கர் அப்படிங்கிறது மறைஞ்சு போச்சு, பிஆர் அம்பேத்கர் அப்படின்றது மறைஞ்சு போச்சு. தயவுசெய்து இனிமேல் புரட்சியாளர் அப்படின்றத தூக்கிட்டு பீமாராவ் ராம்ஜி, பீமாராவ் ராம்ஜி அப்படின்னு மட்டும் கூப்பிடுங்க. அம்பேத்கரை உங்களுக்கு உண்மையிலேயே சூடு, சொரணை, ரோசம், மானம் இதெல்லாம் இருந்ததுன்னா அம்பேத்கர் அப்படின்ற பேரை நீக்கிடுங்க. திருப்பியும் சொல்கிறேன், திருமாவளவனை பார்த்து நான் சொல்கிறேன், உண்மையிலேயே ரோசம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்ததுன்னா அம்பேத்கர் அப்படிங்கிற பேரை நீக்கிட்டு பீமாராவ் ராம்ஜி அப்படின்னு கூப்பிடுங்க. ஏன் அம்பேத்கர் அப்படின்ற பேரை நீக்கணும்னா, அம்பேத்கர் அப்படின்ற பேர் அவருடைய ஆசிரியரான அந்தணரோட பேர், அவருடைய ஆசிரியரான பூணூல் போட்ட உச்சி குடுமி வைத்தவரோட பேர். இன்னும் சுருக்கமாக ஒற்றை வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, அதாவது நெற்றி பொட்டில் அடித்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு பாப்பானோட பேர். திருப்பி சொல்கிற, ஒரு பாப்பானோட பேரை எதுக்கு ஏன் அம்பேத்கருக்கு வச்சுருக்கீங்க? நீங்கள் தான் சொல்கிறீங்களே, ஒரு தலித் சமுதாயத்தில் பிறந்து இந்தியாவின் முதல் சட்டத்துறை அமைச்சர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே, கொண்டாடுங்க, நான் வேண்டான்னு சொல்லவே இல்லை. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டிலும் அவர் வந்து தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், தலித் குடும்பத்தில் பிறந்தவர் தான், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஆனால் அவர் எப்பெல்லாம் பசியில் இருந்தாரோ அப்பையெல்லாம் அவருக்கு சாப்பாடு போட்டதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு அறிவையும் சேர்த்து புகட்டியவர் அம்பேத்கர் என்கிற உச்சி குடுமி வைத்த பூணூல் போட்ட பாப்பா. சரி, அந்த ஆசிரியர் ஒரு ஆம்பளையாக இருக்கிறதுனால அவரால் சமையல் பண்ணி போட்டிருக்க முடியாது. அம்பேத்கருக்கு வந்து சப்பாத்தி சுட்டு காய்கறியெல்லாம் பண்ணி, காய்கறி கூட்டு பொரியல்லாம் பண்ணி நீங்கள் கொண்டாடுறீங்க இல்லையா, யார்? பீமாராவுக்கு வந்து போட்டிருக்க முடியாது. அப்போ அந்த அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த உச்சி குடுமி வச்ச பூணூல் போட்ட பிராமணர் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி அவங்க தான் வந்து சமையல் பண்ணி போட்டிருப்பாங்க. இந்த சப்பாத்தி சுடுறது, இந்த காய்கறி கூட்டு பொரியல் வைக்கிறதெல்லாம் யார் பண்ணியிருப்பான்னா, அம்பேத்கர் என்கிற உச்சி குடுமி வைத்த பாப்பானோட பொண்டாட்டி பாப்பாத்தி. திருப்பியும் சொல்கிறேன், அம்பேத்கர் என்கிற உச்சி குடுமி வைத்த பாப்பானோட பொண்டாட்டி பாப்பாத்தி. அந்த பாப்பாத்தி தான் சப்பாத்தி சுட்டு கூட்டு பொரியெல்லாம் உங்கள் அம்பேத்கருக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை சாப்பிட்டு வளர்ந்தவர் தான் உங்கள் பீமாராவ் ராம்ஜி.
அறிவை யார் புகட்டினது? இந்த அளவுக்கு அம்பேத்கருக்கு வந்து அறிவு வந்தது யாரால அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவருடைய உச்சி குடுமி வைத்த பூணூல் போட்ட பாப்பானான அம்பேத்கர் என்கிற பிராமண ஆசிரியரிடமிருந்துதான் பீமாராவ் ராம்ஜிக்கு அறிவு கிடைச்சதுன்னு நான் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன். அமித்ஷாவாது ஏதோ சலிச்சுக்கிட்டார், என்னையா எதுக்கு எடுத்தாலும் சும்மா அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தலை மீது தூக்கி வைத்து கொண்டாடுகிற அம்பேத்கருக்கு இந்த அளவுக்கு உடம்பு ஆஜானுபாக வளர்ந்ததுக்கு அம்பேத்கர் என்கிற உச்சிக்குடுமி வைத்த பூணூல் போட்ட பிராமணம் போட்ட சாப்பாடு தான் காரணம். அவருக்கு இந்த அளவுக்கு அறிவு வந்ததுக்கு அதே அம்பேத்கர் என்கிற பூணூல் போட்ட உச்சிக்குடுமி வைத்த பாப்பான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாப்பானான அம்பேத்கரை உரிமை கொண்டாடுறதுல எந்த விதத்துலையும் தகுதி கிடையாது. ஏன்னா அவர் வந்து அவருடைய உடம்பு வளர்ந்தது வந்து ஒரு பிராமணர் போட்ட சாப்பாடால் வளர்ந்தது. அவருடைய அறிவு வளர்ந்தது வந்து ஒரு பிராமணர் கொடுத்த அறிவால் வளர்ந்தது. ஒரு பிராமணர் புகட்டிய அறிவு தான் அவர் இந்த அளவுக்கு சட்டமேதையாக உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு இடம் சொல்லி முடிக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு தான் முக்கியமாக இந்த பாயிண்ட்டு. அவருக்கும் வன்னியரசுக்கும் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் செல்வ பெருந்தகைக்கு தான் நான் சொல்கிற இந்த பாயிண்ட்டு. நீங்கள் வந்து இன்றைக்கி அம்பேத்கருக்காக சண்டை போடுறீங்க இல்லையா பார்லிமெண்ட்டில், ராகுல் காந்தியும் பயங்கரமாக கலவரம் பண்ணுறாரு இல்லையா? ராகுல் காந்தி கலவரம் பண்ணுறாருன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா ராகுல் காந்தி காஷ்மீரத்து பார்ப்பான், அம்பேத்கர் மும்பை பார்ப்பான். இதுதான் வித்தியாசம். திருப்பியும் சொல்கிறேன், ராகுல் காந்தியும் ஒரு பார்ப்பான், அம்பேத்கரும் ஒரு பார்ப்பான். அம்பேத்கர் மும்பை பார்ப்பான், மகாராஷ்டிரா பார்ப்பான், ராகுல் காந்தி காஷ்மீரத்து பார்ப்பான். அதனால் ராகுல் காந்தி வந்து சண்டை போடுறதுல 100% அர்த்தம் இருக்குது. செல்வ பெருந்தகைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கும் வன்னி அரசுக்கும் உச்சிக்குடுமி வைத்த பூணூல் போட்ட பார்ப்பானான பீமாராவ் ராம்ஜி மீது உரிமை கொண்டாடுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவருடைய அறிவும் அவருடைய உடம்பும் ஒரு பிராமணரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.